நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் ஆதரவாளர்கள் மீது இன்று காத்தான்குடியில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MLA ஹிஸ்புல்லாவிற்கு தேசிய பட்டியல் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டதை அடுத்து அவரின் ஆதரவாளர்களால் இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் தேசிய அமைப்பாளர் ஃபிர்தௌஸ் நலீமி engalthesam இணையதளத்திற்கு கருத்து தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் தொடர்பான பெயர் பட்டியல் வெளியானதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்த முன்னாள் பிரதியமைச்சர் சகோதரர் MLA Hezbollah அவர்களும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய பட்டியலிலே நியமன உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற தகவல் வெளியானதை தொடர்ந்து காத்தான்குடி பிரதேசத்திலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடைய வெற்றிக்காக உழைத்த ஆதரவாளர்கள் சகோதரர்கள் மீது பல்வேறு வன்முறை சம்பவங்கள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கின்றன. எமது ஆதரவாளர்களுடைய வியாபார நிலையங்கள், வீடுகள், எமக்கு ஆதரவு தெரிவித்த தேசிய தௌஹீத் ஜமாத்துடைய பள்ளிவாயல், இன்னும் பல்வேறு சகோதரருடைய வீடுகளின் மீது கல்வீச்சு தாக்குதலும் பட்டாசுகளும் கொளுத்தி எறியப்பட்டு அமைதி சீர்குலைக்கப்பட்டு ஒரு டென்ஷனான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையினால் எமது சகோதரர் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்பட்டிருக்கின்றார்கள், தற்பொழுது பலர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு நல்லாட்சிக்காக கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலும் உழைத்தவர்கள் என்ற வகையில் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் ஆதரவாளர்கள் மீது நல்லாட்சியின் பெயரால் கட்டவிழ்க்கப்பட்ட இந்த வன்முறையை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் தேசிய அமைப்பாளர் என்ற வகையில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இது தொடர்பாக உரிய சட்ட நடவடிக்கைகளையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் உரிய தரப்புகளுக்கு அறிவித்திருக்கின்றோம். தற்பொழுது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக நான் அறிகின்றேன். இருந்த போதிலும் இன்றைய இரவு நேரத்தில் ஏதாவது மேலதிக வன்முறை சம்பவங்கள் அதிகரிக்கலாம் என்று எமது ஆதரவாளர்கள் பயப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் உடனடியாக அரசாங்கமும் பிரதமரும் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட நாட்டின் பாதுகாப்பு தொடர்புடைய அனைவரும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துவதோடு வன்முறையற்ற ஒரு சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறு வன்முறைகளை தூபமிடுகின்றவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பதற்கு தகுதியானவர்களா என்று நாட்டின் பல்வேறு பிரதேசங்களிலும் இருந்து நல்லாட்சிக்காக குரல் கொடுத்து வந்த உழைக்கின்ற பொதுமக்கள் இப்பொழுது கேள்வி எழுப்ப தொடங்குகிறார்கள். எனவே இது தொடர்பிலும் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
எத்தனை பேர் மட்டும் காயப்பட்டிருக்கின்றார்கள்?
இதுவரை எமக்கு கிடைத்த தகவலின்படி சுமார் 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு கடை சேதமாக்கப்பட்டுள்ளது. ஒரு பள்ளிவாயல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஒரு கர்ப்பிணி தாய் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றார். மட்டக்களப்பு வைத்தியசாலையிலே 2 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னும் 2 பேர் சாதாரண சிறு காயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். சுமார் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர் வீடுகள் மீது பட்டாசுகள் கொளுத்தி எறியப்பட்டிருக்கின்றன. அதனால் அவர்களுடைய சிறு குழந்தைகள், வயோதிபர்கள், நோயாளிகள் பலர் அச்சமடைந்த ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது தொடர்பாக போலீசாரிடம் முறைப்பாடு ஏதும் செய்யப்பட்டுள்ளதா?
காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியோடு நான் இப்பொழுது தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இந்த தொடர்பாக அவருக்கு அறிவித்தேன். ஆனால் அவர் நிலைமையை உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. சுமார் 1.5 மணி நேரங்களுக்கு பின்னரே போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மேலதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் பின்னர் தான் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தமது கடமையை சரிவர செய்ய முனைந்திருக்கின்றார்கள் என்பது ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாகும்.